கோயிலில் பணியாற்றிய பெண்ணிடம் அத்துமீறிய அர்ச்சகர் திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றியதால் கலக்கி போன பெண் பாண்டிச்சேரியில் பதுங்கிய அர்ச்சகரை தூக்கிய போலீசாரின் ஆக்ஷன் விசாரணை செய்ய செய்ய கிளைமேக்ஸில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பஜார் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில் உள்ளது அங்கு அர்ச்சகராக பணியாற்றி வருபவர் தான் தியாகராஜன் அதே கோவிலில் உழவார பணி மற்றும் தூய்மைப் பணிகளை மேற்கொள்ள வந்த பெண்ணிடம் அவர் அத்துமீறியதாக கூறப்படுகிறது மேலும் திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றியதாகவும் கூறப்படுகிறது இந்த ஒரு நிலையில் அர்ச்சகர் தியாகராஜன் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி அந்த பெண் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார் இதன் அடிப்படையில் போலீசார் அவரை தேடி வந்த நிலையில் அவர் பாண்டிச்சேரியில் தலைமுறைவானதாக கூறப்படுகிறது இதனையடுத்து அங்கு விரைந்து சென்ற போலீசார் பதங்கியிருந்த இந்த கோவில் அர்ச்சகர் தியாகராஜனை இரவு நேரத்தில் மடக்கி பிடித்தனர் பின்னர் அவரிடம் பத்து மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகிறது அப்போது அவர் ஆறு மாதத்திற்கு முன் மற்றொரு பெண்ணிடம் அத்துமீறியதாகவும் இவருக்கு ஏற்கனவே கல்யாணமாகியிருப்பதாகவும் கூறப்படுகிறது இதையடுத்து அவருக்கு பதினைந்து நாள் காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டு அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார்